இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளை கடந்த போதிலும் இன்னும் நம் இந்திய நாட்டில் சாதி என்னும் பெயரால் சாதிய வன்கொடுமை குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த சாதிய வேறுபாட்டை ஒழித்து சமூக நீதியை நிலை நாட்டுவதற்கு பல தலைவர்கள் தோன்றி அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்து சென்றுள்ளனர். சாதிய வேறுபாட்டை வேரறுக்க எப்படி சமூக நீதி தலைவர்கள் உருவானர்களோ அதேபோல சாதி, மதம், இனம் போன்ற வேறுபாட்டை தூக்கி பிடிப்பதற்கும் அதன் பிற்போக்கு சிந்தனைகளை விதைப்பதற்கும் நம் நாட்டின் பல சாதிய கட்சிகளும் மதவாத கட்சிகளும் இனவாத கட்சிகளும் உருவெடுத்துள்ளனர். சாதி, மத, இனம் போன்ற வேறுபாட்டை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவும் அனைவரும் சாதி, மத, இன, மொழி வேறுபாடு இன்றி சமமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக மனித குலத்திற்கு இயற்கையால் காதல் என்ற உணர்வு ஏற்பட்டது. அக்காதலை இளம் பெண்களும் இள ஆண்களும் எவ்வித சாதி வேறுபாடு இன்றி காதல் செய்து சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டு சாதிய வேறுபாடு இன்றி இந்த சமூகத்தில் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் சாதியையும் இனத்தையும் மதத்தையும் வைத்து அரசியல் செய்யக்கூடிய சமூக விரோதிகள் சாதி, மதம், இனம் போன்ற வேறுபாடு இன்றி அனைவரும் சமமாக வாழ்க்கை வாழ்வதை பொறுத்துக்க முடியாமல் காதலுக்கு எதிராகவும் சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய காதலர்களை ஆணவ படுகொலையும் செய்ய முன்வந்தனர். ஆவண படுகொலை என்ற பெயரில் சாதி மறுப்பு திருமணம் செய்யும் காதலர்கள் உயிர்கள் பறிபோய்க் கொண்டு தான் உள்ளது. இதைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் பகுதியில் வெவ்வேறு ஜாதியை கொண்ட இளம் பெண்ணும் இளம் ஆணும் காதலித்து வந்த நிலையில் அவர்களது குடும்பத்தினர் அவர்களின் காதலை ஏற்றுக் கொள்ளாத பட்சத்தில் இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொள்ள முன்வந்தனர். இதனை அறிந்த பெண் வீட்டாரும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்புரை செயலாளருமான நிர்வாகி அந்த காதலர்கள் பின் தொடர்ந்து அவர்களை வழிமறித்து இதுவரையும் பிடித்து பிரித்தது மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த அந்த காதலனை மிக கொடுமையாக தாக்கி அவன் ஜாதி பெயரை சொல்லி அந்த காதலனின் ஆணுறுப்பில் மிகவும் கொடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த சம்பவத்தில் கடும் பாதிப்புக்கு உட்பட்ட அந்த காதலன் திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை எடுத்து வருகிறார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்புரை செயலாளர் உட்பட 4 நபரை திருச்சி காவல்துறை பிடித்து சிறையில் அடைத்துள்ளது. இதுபோன்ற ஆணவ படுகொலையில் ஈடுபடுகின்ற சாதிய சமூக விரோதிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் எனவும் சமூக நீதியை நிலைநாட்ட சாதி மறுப்பு திருமணம் செய்யும் காதலர்களை தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும் எனவும் சாதிய வன்கொடுமைக்கும் ஆணவ படுகொலைக்கும் எதிராக கடும் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கத்தின் தலைமையில் நேற்று திருச்சி டிவிஎஸ் டோல்கேட்டில் போராட்டம் நடைபெற்றது.
போராட்டத்திற்கு திருச்சி மாநகர் மாவட்ட தலைவர் சூர்யா தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ஜி. கே. மோகன், புறநகர் மாவட்ட செயலாளர் ஆமோஸ் மற்றும் இந்திய மாணவர் சங்கத்தின் மாநில தலைவர் சம்சீர் அகமது ஆகியோர் கலந்து கொண்டு கண்டனூரை ஆற்றினார். இறுதியாக இந்த போராட்டத்தை இந்திய மாணவர் சங்கத்தின் புறநகர் மாவட்ட தலைவர் வைரவளவன் நன்றி உரையாற்றினார். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
சாதி வெறி, ஆணவ வெறி.
சாதி வெறி, ஆணவ வெறி.
சாதி வெறி, ஆணவ வெறி.
சாதி வெறி, ஆணவ வெறி.
வெறி பிடித்து திரிகின்ற.
வெறி பிடித்து திரிகின்ற.
சீமானின் தம்பிகளுக்கு.
சீமானின் தம்பிகளுக்கு.
சீமானின் தம்பிகளுக்கு.
சீமானின் தம்பிகளுக்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
தூக்கிலீடு, தூக்கிலீடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தூக்கிலீடு, தூக்கிலீடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
ஆணவ படுகொலைக்கு.
ஆணவ படுகொலைக்கு.
ஆணவ படுகொலைக்கு.
ஆணவ படுகொலைக்கு.
ஈடுபடும், ஈடுபடும்.
ஈடுபடும், ஈடுபடும்.
நாம் தமிழர் கட்சியினரை.
நாம் தமிழர் கட்சியினை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு என்று சொல்லி போராட்டம்.
என்று சொல்லி போராட்டம்.
எஸ்எஃப்ஐயின் போராட்டம்.
எஸ்எஃப்ஐயின் போராட்டம்.
மாணவர் சங்க போராட்டம்.
மாணவர் சங்க போராட்டம்.
காதலுக்கான போராட்டம்.
காதலுக்கான போராட்டம்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
எஸ்எஃப்ஐ ஜிந்தாபாத்.
எஸ்எஃப்ஐ ஜிந்தாபாத்.
ஸ்டூடெண்ட் யூனிட்டி ஜிந்தாபாத்.
ஸ்டூடெண்ட் யூனிட்டி ஜிந்தாபாத்.